நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்திய வெளிப்படுத்தல் புத்தகத்திலே மூன்றாவது சபையாக பெர்கமு சபை குறித்து ஆண்டவர் அநேக விஷயங்களை யோவானுக்கு வெளிப்படுத்துகிறார். அவைகளை இந்த புத்தகத்திலே அவர் எழுதி வைத்திருக்கின்றார். இந்த பெர்கமு சபை குறித்த காரியங்களை நாம் பார்க்கும்போது, பெர்கமு என்றால் கல்யாணம் என்று பொருள்படும். இந்த பெர்கமு பட்டணம் இது எபேசு பட்டணத்தின் வடகிழக்கில் சுமார் ஐம்பது மைல் தூரத்தில் உள்ளது. ரோமர் ஆட்சியில் இது ஆசியாவின் தலைநகராய் இருந்தது. இன்றுள்ள லண்டன், பாரிஸ், பெர்லின் ஆகிய பட்டணங்கள் போல அன்றுள்ள பெர்கமு மிக பிரபலமான பட்டணமாய் இருந்தது. அன்றிருந்த நூலக சாலைகளில் மிக பெரிய நூலக சாலை பெர்கமுவில் இருந்தது. கைகளினால் எழுதப்பட்ட அந்நாட்களிலும் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான புத்தகங்கள் இந்நூலக சாலையில் இருந்தன. பார்ச்சுமெண்ட், அதாவது தோல் சுருள், அக்காலத்தில் எழுத உபயோகிக்கப்பட்ட பொருள். இதை முதலில் பெர்கமுவில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இது விக்கிரக ஆலயங்களுக்கும் பிரசித்தி பெற்றதாய் இருந்தது. அஸ்குலாபியஸ் என்ற கடவுள் ஆரோக்கியத்தின் கடவுள் என்று போற்றப்பட்டு வந்தது. இக்கடவுளின் சின்னம் சர்ப்பமாகும். வியாதி உள்ளவர்கள் இக்கோவிலுக்கு போய் ஒரு நாள் இரவு தங்குவார்கள். இக்கோவிலுக்குள் விஷமற்ற சர்ப்பங்கள் ஏராளம் இருந்தன. வியாதியஸ்தர்கள் இங்கு படுத்திருக்கும் போது இப்பாம்புகள் ஊர்ந்து சென்று யார் யாரை தொடுகிறதோ அவர்கள் எல்லோருக்கும் சுகம் கிடைக்கும் என்று நம்பினர். இப்பட்டணத்தில் Zeus, Athene, Jupiter, Venus, Apollo ஆகிய தேவதைகளின் கோவில்கள் இருந்தன. கோவில்களில் ரோம சக்கரவர்த்தியின் சிலைகளை ஜனங்கள் வணங்க கட்டாயப்படுத்தப்பட்டனர். தற்போது இப்பட்டணம் இருந்த இடத்தில் பெர்கமா என்ற ஒரு சிறு பட்டணம் இருக்கிறது. இது துருக்கி நாட்டில் இருக்கிறது. பெர்கமு சபைக்கு கிறிஸ்துவின் வெளிப்பாடு இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவராய் இருக்கிறார் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இந்த ரோம சபைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை இந்த தினத்தில் நாம் தியானத்திலே கொள்ள இருக்கின்றோம். எபேசு சபையை பார்த்து சொல்லும் போது குறையில்லாமல் வாழ முயற்சி செய். சிமிர்னா சபையை பற்றி சொல்லும் பொழுது உண்மையாய் இருக்கப்பார். இந்த பெர்கமு சபையை பார்த்து சொல்லும் பொழுது விசுவாசத்தை மறுதலியாதே. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் உன்னுடைய விசுவாசத்தை நீ விட்டு கொடுக்காதே என்று சொல்லுகிறார். இந்த சபையில் ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கின்ற விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது பெர்கமு சபைக்கு தேவன் தம்மை யாரென்று வெளிப்படுத்துகிறார். பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லுகிறார், பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறார். தன்னை ஆண்டவர் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக அடையாளப்படுத்துகின்றார். ஒருவேளை ஆண்டவர் பட்டயத்தை பிடித்து கொண்டு இருபுறமும் கருக்குள்ள இருபக்கமும் அறம் உள்ள பளபளப்பான ஒரு பட்டயத்தை பிடித்து கொண்டு ஆண்டவர் நிற்பதை போன்ற காட்சியை ஒருவேளை யோவானுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்க கூடும். இந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்பது தேவன் உருவாக்குவதற்கும் ஆற்றல் உள்ளவர், அழிப்பதற்கும் ஆற்றல் உள்ளவர் என்பதை வெளிப்படுத்தும்படியாக இந்த பட்டயத்தை பிடித்திருக்கின்றார். இந்த பட்டயமாகிய வார்த்தையை கொண்டு தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கினார். அதே போல இந்த பட்டயமாகிய வார்த்தையை கொண்டு இந்த உலகத்தை அழிக்கவும் முடியும் என்று ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தி காண்பிக்கின்றார். பட்டயம் என்பது வசனம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. அப்படி வசனம் என்று சொல்லும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை கொண்டு தேவன் இந்த உலகம் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். அதே போல இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு இந்த உலகத்தை அவர் அழிக்கவும் போகிறார் என்பதை இங்கு அவர் வெளிப்படுத்துகிறார். இரண்டாவதாக இந்த பெர்கமு சபையை பார்த்து சொல்லுகிறார், உன் நிறைவை, உன் நற்குணங்களை, உன் கிரியைகளை, உன் செயல்களை, உன்னுடைய உழைப்பை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பதிமூன்றாம் வசனத்திலே உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன், நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன், சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீங்கள் மறுதலியாமல் இருந்ததையும் நான் அறிந்திருக்கிறேன் சொன்னார். மிக பிரசித்தி பெற்ற விசேஷித்த நல்ல குணங்கள் இந்த பெர்கமு சபை மக்களிடத்திலே காணப்பட்டது. சாத்தானின் சிங்காசனம் இருக்கக்கூடிய இடத்திலே இந்த மக்கள் குடியிருந்தார்கள். ஒருவேளை சாத்தானின் சிங்காசனம் என்று சொல்லுவது ரோம பேரரசனுடைய நேரடி ஆளுகைக்கு உட்பட்ட பட்டணமாய் இருந்திருக்க கூடும். ரோம பேரரசனை ஆண்டவர் என்று சொல்லி அந்த மக்கள் கும்பிடும்படியாக அவர்கள் பேரரச வணக்கம் என்ற ஒன்றை ஏற்படுத்தி பேரரசனை தொழுது கொள்ளும்படியாக வலியுறுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஒருவேளை பேரரசனுடைய சிங்காசனம் அந்த பட்டணத்திலே வைக்கப்பட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் எபேசில இருந்த தியானால் கோயிலை போல இந்த பகுதியிலும் ஒரு பெரிய கோயில் இருந்திருக்க கூடும். அது அங்கு ஏற்கனவே நாம் அறிந்தோம். அந்த கோயில் இருந்திருக்க கூடும். அதை ஒருவேளை ஆண்டவர் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடம் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கக்கூடும்.
எப்படியானாலும் பிசாசானவன் தன்னுடைய ஆளுகையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக அந்த பகுதி இருந்தது. அந்த பகுதியிலே இருந்த மக்கள் சாத்தானுடைய கூட்டத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் தங்களுடைய விசுவாசத்தை மறுதலியாமல் இருந்தார்கள். அதுல ஒரு மிக நல்ல ஒரு ஆண்டவருடைய மகன், ஒரு நல்ல ஒரு விசுவாசி அந்திப்பா என்கிறவன் தன் ஜீவனையே இரத்த சாட்சியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். விசுவாசத்தை மறுதலிக்காதபடிக்கு அவர் மரிக்கும்படியான சூழலுக்கு தள்ளப்பட்டார் என்று நாம் அங்கே வாசிக்கின்றோம். மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், பதினான்கும் பதினைந்தும் வசனங்களை வாசிக்கும் பொழுது, பல நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருந்தாலும் விசுவாசத்திற்கு அடுத்ததான சில காரியங்களில உன்னிடத்துல குறைகள் இருப்பதை நான் பார்க்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ராயேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்துல உண்டு. அதாவது இஸ்ராயேல் மக்களை பிலேயாம் சபிக்க மாட்டான். ஆண்டவர் அவனுடைய வாயை கட்டி போன போட்டதுனால பிலேயாமால பாலாக்குக்காக வேண்டி இஸ்ராயேல் மக்களை சபிக்கல. ஆனாலும் பாலாக்கு கொடுத்த வெகுமதியினால திரளான பொண்ணு ஐஸ்வர்யங்களை நிமித்தமாக பிலேயாம் அந்த பாலாக்குக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனையை சொல்லி கொடுத்தான். அதாவது உங்க நாட்டுல உள்ள பெண் பிள்ளைகளை எல்லாம் அவங்களுக்கிட்ட கொடுங்க, அவங்க நாட்டில் உள்ள பொம்பிள்ளைகள் எல்லாம் உங்க நாட்டுக்கு எடுத்துக்குங்க. இப்படி நீங்க ஒரு மியூச்சுவல் பண்ணும் பொழுது இஸ்ராயேலின் தேவன் அவர்கள் மேல கோபம் கொண்டு அவர்களையே அழிச்சிருவாரு என்று சொல்லி கொடுத்தான். இதே போலதான் இந்த விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதெல்லாம் நீ சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வேசித்தனம் பண்ணினாலும் பிரச்சனை இல்லை, அது சரீரத்தோட தானே போகுது, ஆத்மா தேவனோட இருக்குது இல்ல. சரீரத்துல நீ என்ன செய்தாலும் இதெல்லாம் குடிக்கிறதும் வெறிக்கிறதும் தின்னுறதும் இந்த மாதிரி வேசித்தனம் பண்றதும் விபச்சாரம் பண்றதெல்லாம் சரீரத்தோட போறது தானே. ஆத்மாவில நீ ஆண்டவரை பத்திரமா வச்சுக்கோ, ஆத்மா ஆண்டவரை கும்பிடட்டும், சரீரம் எப்படி போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை பட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இந்த மாயமான ஒரு உபதேசம் அந்த சபையில மக்களை நிறைய பேரை பிடித்து தலைமுடியை ஆட்டுகிறது மாதிரி பண்ணிடுச்சு. அது மட்டுமல்ல, பதினைந்தாம் வசனத்துல பார்க்கிறோம், நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கொள் கொள்ளுகிறவர்களும் அந்த சபையில காணப்பட்டார்கள். ஆண்டவர் இதையெல்லாம் வெறுக்கிறதாக சொல்லுகிறார். நான் அருவருக்கிற காரியத்தை என்னுடைய பிள்ளைங்க இதெல்லாம் செய்யலாமா? என்னை விசுவாசிக்கிற பிள்ளைகள் இன்னொருத்தர் மேல விசுவாசம் வைக்கலாமா? என்னை நம்பி பற்றி கொண்டு வந்திருக்கிற பிள்ளைகள் உலகத்தின் காரியத்தின் மேல பற்று வைத்திருக்கலாமா என்று ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். நான்காவதாக ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ மனம் திரும்ப வேண்டும், இதையெல்லாம் விட்டுட்டு நீ திரும்பி வரணும், இதையெல்லாம் விட்டுட்டு நான் உனக்குள்ள கொடுத்த விசுவாசத்தை நீ உறுதியா பிடிச்சுக்கணும், ஆதி விசுவாசத்திற்கு நீ திரும்ப வேண்டும் என்று பதினாறாம் வசனத்துல சொல்லுகிறார். நீ மனம் திரும்பு. மனம் திரும்புதல் முழுமையான ஒரு மாற்றம் வேண்டும். சரீர பிரகாரமாகவும் மாற வேண்டும், மன இயல் பிரகாரமாகவும் நீ மாறணும். ஒரு சிந்தையில மாற்றம் உண்டானாலும் உண்டானவ மட்டும் போதாது, உன் சரீர பிரகாரமாக உன்னுடைய பழக்க வழக்கங்கள், உன்னுடைய எல்லா காரியங்களையும் நீ விட்டு விலகி நீ உண்மையில சரீர பிரகாரமாகவும் பழக்க வழக்கத்தின் பிரகாரமாகவும் உன்னுடைய சிந்தையின் அடிப்படையிலும் உன் பேச்சின் அடிப்படையிலும் நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி நீ மனம் திரு ஐந்தாவதாக நீ அப்படி மனம் திரும்பலைன்னா விசுவாசத்தை மறுதளித்தவர்களோட நான் யுத்தம் பண்ணக்கூடிய நிலைமை உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே பதினாறாம் வசனத்துல பார்க்கிறோம். மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் உங்களோட யுத்தம் பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். வசனத்தை கொண்டு யுத்தம் பண்ணுவார். நீ வசனத்தை தானே விசுவாசிக்கல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தானே நீங்க விசுவாசிக்கல. ஆகையினால இயேசு கிறிஸ்துவாகிய வசனத்தை கொண்டு நான் உங்களோட சண்டை போட வேண்டியது வரும், உங்கள் மத்தியிலே நான் யுத்தம் செய்ய வேண்டியது வரும், உங்கள் மத்தியிலே குழப்பத்தை நான் உருவாக்க வேண்டியது வரும், உங்களை நான் உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியது வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனம் திரும்புதல் தான் விடுதலைக்கான ஒரே வழி. மனம் திரும்புதல் தான் ஆசீர்வாதத்திற்கான ஒரே வழி. மனம் திரும்புதல் தான் தேவனுடைய நன்மைகளை வாழ்வில் பெற்றுக் கொள்வதற்கான ஒரு வழி, ஒரே வழி. ஆறாவதாக அவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவி சொல்வதை கேளுங்க, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறத கேளுங்க, அடுத்தவங்க வந்து இப்படி சொல்றதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. ஆவியானவர் சபையின் தூதனுக்கு சபையின் ஊழியனுக்கு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு போதிக்கிறத நீங்க அப்படியே கேட்டு அதன்படி நடவுங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசியாக ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி விசுவாசத்தில் உறுதிப்பட்டு நின்று ஜெயிப்பவனுக்கு மறைவான மன்னாவை கொடுப்பேன், வெண்கல்லை கொடுப்பேன், புதிய நாமத்தை அவனுக்கு கொடுப்பேன் என்ன ஆண்டவர் எவ்வளவு அழகா ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்தேன். ஏற்கனவே இஸ்ராயேல் மக்களுக்கு மன்னாவை புசிக்க கொடுத்தது போல இந்த மறைவான மன்னாவாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் உங்களுக்கு நான் ஒழுங்காக கொடுக்கும்படியாக நான் செய்வேன். அது மட்டுமல்ல, இன்னொன்னு சொல்றாரு, உங்களுக்கு ஒரு வெண்மையான குறிக்கல்லை அடையாள கல்லாக கொடுப்பேன். அந்த கல்லுல என்னுடைய ஒரு உங்களுடைய புதிய நாமத்தை, அதாவது அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமான ஒரு புதிய நாமத்தை கொடுப்பேன். ஒருவேளை அவங்களுக்கென்று ஒரு புதிய நாமத்தை கொடுக்க கூடும். யாரெல்லாம் தங்கள் விசுவாசத்தை அறிக்கையிட்டு தங்கள் உலக பிரகாரமான இந்த பெயர்களை எல்லாம் மாற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வந்தாங்களோ, ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு புதிய நாமத்தை கொடுப்பதாக, அவங்களுடைய ரெக்கார்டுல ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு புதிய நாமத்தை என்ட்ரி பண்ணுவதாக சொல்லுகிறார். ஏற்கனவே ஜீவ புஸ்தகத்துல உங்க பேர் எழுதப்படும்னு சொல்லி இருக்கு இன்னொரு சபைக்கு. இந்த சபைக்கு சொல்றாரு, உங்களுக்கு ஒரு அடையாள கல்லு தருவேன், அந்த அடையாள கல் அடையாள கல்லுல ஒரு புதிய நாமத்தை உங்களுக்கு எழுதி தருவேன். எவ்வளவு அழகான வாக்குறுதி தருமா. பெர்கமு சபையே, நீ விசுவாசத்தை விட்டுறாத, விருத விசுவாசத்தை மறுதளிச்சிடாத, விசுவாசத்தை உறுதியா பிடித்துக்கொள், விசுவாசத்துல நிலைத்துங்கள். அப்பொழுது ஆண்டவர் உனக்கு வாக்களித்ததை உனக்கு தருவார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பெர்கமு சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரை உரைத்தவைகள் எல்லாம் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எங்களுடைய சபைக்கும் உரியதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம். நாங்களும் எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்தை மறுதலிக்காதபடிக்கு எங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற அந்த மறைமான மறைவான மன்னாவையும் வெண்மையான குறிகளையும் புதிய நாமத்தையும் நாங்கள் உடையவர்களாய் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இந்த அடையாளங்களோட பிரவேசிக்கத்தக்கதாய் தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை சுற்றி இருக்கிற ஆயிரம் ஆயிரமான இந்த உலகத்தின் காரியங்களுக்கு நாங்கள் அடிமைப்பட்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாக, ஞானமாக, விவேகமாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.